கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய தளபதியார் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி கழக துணை பொதுச் செயலாளர் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் IPR அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் மாவட்ட திமுக இளைஞரணி, மாணவரணி, மருத்துவரணி சார்பில் மாபெரும் உண்ணாவிரத அறப்போர் இதோ இன்று இப்பொழுது துவக்கி வைக்கப்படுகிறது. IP Senthilkumar MLA அவர்கள் துவக்கி வைத்து இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியினுடைய செயலாளர், தமிழ்நாடு அரசின் இளைஞர் நலன் விளையாட்டு மற்றும் மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர், நம்முடைய எதிர்காலம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்கள் இன்றைக்கு முன்னெடுத்த மாணவர் அணி மற்றும் மருத்துவர் அணியின் சார்பில் நடைபெறுகிற உண்ணாவிரத திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி, மாணவர் அணி, மருத்துவர் அணியின் சார்பில் நடைபெறுகிற இந்த உண்ணாவிரத உரையாற்றுகிற வாய்ப்பை எனக்கு வழங்கிய இளைஞரணி, மாணவர் அணி மற்றும் மருத்துவர் அணிக்கு இந்த நேரத்தில் நான் திண்டுக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகங்களின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வின் நிறைவாக மாலை 5 கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் நம்மை எல்லாம் அரசியலிலே வழிநடத்துகின்ற தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சித்துறை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறையினுடைய அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் வருகை புரிந்து இங்கே உண்ணாவிரத போராட்ட களத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற என்கிற உணர்வோடு நிற்கக்கூடிய உணர்வாளர்கள் அவர்களை எல்லாம் இங்கே ஒருங்கிணைத்து பல்வேறு போராட்ட களங்களில் நின்று கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள், குறிப்பாக நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்வராகவன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அதற்குள் பல்வேறு இயக்கங்களை சேர்ந்த தோழர்களும் வந்து வாழ்த்த வருகை தர இருக்கின்றார்கள். அந்த வகையில் நான் துவக்குவதில் குறித்து நம்முடைய தலைவர் அவர்கள் தீர்மானம் கொண்டு வருகிற பொழுது சட்டமன்றத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம். அப்போ கூட நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கப்ப அண்ணன் சொன்னாங்க, காந்திராஜனே பொங்கி உட்காந்துருந்தோம், தம்பி இந்த நிலைமை தேவையா? அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் கூட கையெழுத்து போடலை, இவர் எடப்பாடி வந்த உடனே கையெழுத்து போட்டு கொடுத்ததுனால தான். நிற்க வேணாம், யாரும் நிற்க வேணாம், போங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், எல்லாரையும் வந்து பார்க்குறேன், பேசிக்கிட்டு இருக்கேன், தயவுசெய்து பேசிக்கிட்டு இருக்கேன், எல்லாரும் போய் உட்காருங்க போங்க. அப்போ பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த கையெழுத்து இவங்க போடலைன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் நமக்கு வந்திருக்காது மாணவர்களுக்கு. கையெழுத்து போட்டு நம்முடைய உரிமைகளை எல்லாம் இப்ப தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை நேற்றைக்கு சொல்றார், திமுக நீட் தேர்வுக்காக உண்ணாவிரத போராட்டத்தில் நாளை தொடர இருக்கின்றார்கள். அவங்க எத்தனை பொய் சொன்னாலும் அந்த பொய்களை எல்லாம் நாங்கள் நிஜமாக்கி மக்களுடைய மன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்துவோம்னு யார் சொல்றா? அண்ணாமலை. நான் அண்ணாமலைகிட்ட இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். நாங்கள் போராட்டம் நடத்துறது நாங்கள் இழந்த உரிமையை பெற வேண்டும் என்பதற்காக போராடுகிறோம். இதில் என்ன பொய் இருக்கு? இதில் என்ன பொய் இருக்கு? யார் பொய் சொல்றது? பொய் சொல்றது மோடி, பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. நாங்க எங்க உரிமையை கேட்டு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நான் ஒரே ஒரு கேள்வி அண்ணாமலைகிட்ட கேட்கிறேன். நீட் தேர்வு வருவதற்கு முன், வந்ததற்கு பின், வருவதற்கு முன் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி கல்வி தேர்வுகளை முடித்து 12ஆம் வகுப்பு தேர்வுகளை முடித்த மாணவர்கள் தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் பேர் மருத்துவ படிப்புக்கு போயிருக்காங்க நீட் தேர்வுக்கு முன்னாடி? நீட் தேர்வுக்கு பின்னாடி இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டு எத்தனை சதவீதம்? அவருடைய நண்பர் பயாஸ்கான் ஒருத்தர் டிவியில நீங்க பார்த்திருப்பீங்க, நம்முடைய அண்ணன் உதயநிதி அவர்களிடத்துல கேள்வி கேட்டார். அவர் கேள்வி கேட்கிறப்ப என்ன சொன்னார்? சார், நான் 160 மார்க் எடுத்தேன், அவன் 400 மார்க் எடுத்தான் ஜெகதீஷ். எங்க அப்பா வசதியானவர், எங்க குடும்பம் கொஞ்சம் வசதியான குடும்பம், அதனால நானும் மருத்துவர் ஆயிட்டேன். ஆனா அவன் வசதி இல்லாதனால அவன் இது எப்படி தகுதி தேர்வாயிரும்? இது எப்படி நுழைவுத் தேர்வாயிரும்? நாங்க என்ன சொல்றோம்? ஏற்கனவே இருந்த பழைய முறை, பழைய முறை என்ன? 12ஆம் வகுப்புல அவங்களுக்கு இருக்க இடஒதுக்கீடு இருக்கு. அதே போல நம்முடைய ஆதிதிராவிட சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. ஆனா அந்த அடிப்படையில அவன் 12ஆம் வகுப்புல எடுத்த மதிப்பெண் அடிப்படையில்.